சிந்திப்போமே 1614. கருத்தில் உற இருத்தி மிக காதல் செய்வாம். அருணந்தி சிவம் விளக்குகிறார். பெருமை மிகுந்த தமிழ் மொழியில் ஆக்கப்படும் இந்த ஆகம நூல் சிவஞான சித்தியார் பரபக்கம் எனும் இந்த நூல் எவ்வித தமிழ் குற்றமுமின்றி எவ்வித இடர்பாடுமின்றி சிறப்பாக நிறைவேற வேண்டும் என இறைஞ்சி விநாயகப் பெருமானை சிந்தையில் வைத்து துதிக்கின்றேன். முழு நிறைவு உடையவன் சிவபெருமான், எங்கும் விளங்கும் பேர் ஒளி உடையவன் சிவபெருமான். கயமுக அசுரனை கொன்று அனைவரையும் காக்கும் பொருட்டு அம்மை அப்பராய் விளங்கும் சிவபெருமான் இருவரும் கலந்து அருளினார்கள். 5 கைகளையும் 4 தோள்களையும் 3 கண்களையும் 2 பாதங்களையும் ஒரு பெரிய நீண்ட கொம்பையும் பெரிய வயிற்றையும் உடைய ஆனைமுக கடவுளை அருளி செய்தார்கள். இத்தகைய பெருமைக்கு உரிய விநாயக பெருமானின் திருவடி தாமரைகளை விரும்பி போற்றி என் சிந்தையில் வைத்து அன்பு மீதூறி நிற்கின்றேன். இப்படியாக இடர் களைய விநாயகரை வணங்க வேண்டும் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. இயம்பு நூல் இருந்தமிழின் செய்யுள் ஆற்றால் இடையூறு தீர்ந்து இனிது முடிய வேண்டி தயங்கு பேர் ஒளியாகி எங்கும் நின்ற தலைவனார் மலை மாது தன்னோடு ஆடி பயந்த ஐங்கரம் நால் தோள் முக்கண் இரு பாத பரியது ஒரு நீள் கோட்டு பெரிய பண்டி கயம்தன் அடி கமலங்கள் நயந்து போற்றி கருத்தில் உற இருத்தி மிக காதல் செய்வான். சிவஞான சித்தியார் பரபக்கம் 4 அருள்நந்தி சிவம். கருத்தில் இருத்துவோம், காதல் செய்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.